கதிர்காமம் ஒரு புனித யாத்திரை மையம். இலங்கை தீவோட தென்கிழக்கு பகுதியில அடர்ந்த காட்டுக்குள்ள அமைஞ்சிருக்கு கதிர்காமம். இது வெறும் கோயில் இல்ல, ஒரு காலத்துல காடுகளும் வன விலங்குகளும் நிறைந்த பகுதியா இருந்த இந்த இடம் முருகப்பெருமானோட தெய்வீக சக்தி நிறைந்த ஒரு பூமியா பார்க்கப்படுது. இந்துக்கள், பௌத்தர்கள், இஸ்லாமியர்கள்னு பல மதங்களைச் சேர்ந்த மக்களும் வந்து வழிபடுற ஒரு சர்வ மத நல்லிணக்க திருத்தலமா இது இருக்கு. இந்தியாவிலிருந்து, குறிப்பா தமிழ்நாட்டில இருந்து பல பக்தர்கள் முருகப்பெருமானோட அறுபடை வீடுகளுக்கு போற மாதிரியே கதிர்காமத்துக்கும் வர்றது வழக்கம். இங்க முருகப்பெருமான் கதிர்காம தேவோ சிங்கள மொழியில அல்லது கந்த கடவுள்னு பல பேர்ல அழைக்கப்படுறாரு. இந்த கோயில் தொன்மை, ஆன்மீகம், கலாச்சாரம்னு பல விஷயங்களை உள்ளடக்கி இருக்கு. கதிர்காம கொடியேற்றம், ஆடிவேல் உற்சவத்தின் ஆரம்பம். கதிர்காமத்துல வருஷம் தவறாம ஆடி மாசத்துல நடக்கிற ஆடிவேல் உற்சவம் ரொம்பவே பிரசித்தி பெற்றது. இந்த உற்சவம் ஒரு பெரிய கொடியேற்றத்தோட தான் ஆரம்பிக்கும். இந்த கொடியேற்றம் சாதாரணமா இல்லாம ரொம்பவே விசேஷமான சடங்குகளோட நடக்கும். பொதுவா ஆடி அமாவாசை அன்னிக்கு கொடியேற்றம் நடக்கும். அதுக்கப்புறம் அடுத்த 15 நாட்களுக்கு, அதாவது ஆடி பௌர்ணமி முழு நிலா வரைக்கும் தினமும் விதவிதமான திருவிழாக்கள், ஊர்வலங்கள், பெரகராக்கள்னு கதிர்காமமே களைகட்டி இருக்கும். கடைசியா தீர்த்த உற்சவத்தோட இந்த 15 நாள் திருவிழா நிறைவு பெறும். இந்த கொடியேற்றத்தோட முக்கியத்துவம் என்னன்னா, இது முருகப்பெருமானோட ஆசியையும் அருளையும் வேண்டி பக்தர்களுக்கு ஒரு நல்ல தொடக்கத்தை வழங்குது. இந்த சமயத்துல தான் இலங்கையில பல பகுதியிலிருந்தும், ஏன் இந்தியாவிலிருந்தும் கூட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பல நாட்கள் நடந்து காட்டு வழியா பாத யாத்திரையா கதிர்காமம் நோக்கி வருவாங்க. மாணிக்க கங்கையில புனித நீராடி முருகப்பெருமானை மனமுருகி வழிபடுவாங்க. இந்த கொடியேற்றம் வரப்போற திருவிழா நாட்களுக்கு ஒரு அழைப்பு மாதிரி. வேல் வழிபாடும் எந்திர சூட்சுமமும். கதிர்காமத்துல முருகப்பெருமானோட வேல் வழிபாடு தான் ரொம்பவே பிரதானம். இங்க முருகனுக்குன்னு ஒரு சிலை பொதுவா இருக்காது. ஆனா கோயில்ல ஒரு பெரிய திரை இருக்கும். அந்த திரைக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு பெரும்பாலான பக்தர்களுக்கு தெரியாது. இதுதான் கதிர்காம கோயிலின் ஒரு பெரிய சூட்சுமம். 7 திரைகளுக்கு பின்னாடி ஒரு பெட்டி இருக்கிறதா சொல்வாங்க. அந்த பெட்டிக்குள்ள முருகனோட எந்திரம் ஒண்ணு இருக்குன்னு நம்பப்படுது. இந்த எந்திரத்தை காஷ்மீர்ல இருந்து வந்த கல்யாணகிரி சுவாமிகள் அப்படின்னு ஒரு பெரிய தவசியார் உருவாக்கி அதுல முருகப்பெருமானின் சக்தியை நிலைநிறுத்தினதா ஒரு வரலாறு இருக்கு. அவர்தான் இந்த எந்திரத்தை பூஜிச்சு முருகனோட சக்தியை இதுல அடக்குனாருன்னு சொல்வாங்க. இப்ப கூட பெரகரா ஊர்வலங்கள்ல யானை மேல இந்த எந்திரத்தை தான் வச்சு ஊர்வலமா கொண்டு வருவாங்க. கொடியேற்றமும் இந்த எந்திரத்துக்கான ஒரு புனித சடங்குன்னு சொல்லலாம். வேல் வழிபாடு அப்படிங்கிறது முருகனோட ஞான சக்தி, வீரம், வெற்றியை குறிக்குது. முருகன் சூரபத்மனை வென்றதும் தேவர்களை காத்ததும் இந்த வேல் மூலமாதான். அதனால இந்த சக்தி வாய்ந்த வேலுக்கும் எந்திரத்துக்கும் இங்க தனிச்சிறப்பான பூஜைகள் நடக்கும். திரைக்கு பின்னால் மறைந்திருக்கும் சக்தி தான் கதிர்காமத்தோட ஆத்மான்னு பக்தர்கள் நம்புறாங்க. கதிர்காம பெரகரா ஒரு தெய்வீக ஊர்வலம். கதிர்காமத்துல நடக்கிற பெரகரா ஊர்வலம் வெறும் ஊர்வலம் மட்டும் இல்ல, அது ஒரு பெரிய பாரம்பரிய விழா. பெரகராங்கிற வார்த்தை சிங்கள மொழியிலிருந்து வந்தது. இலங்கையில பல பௌத்த திருவிழாக்களிலும் எக்கா, கண்டி பெரகரா இந்த ஊர்வலங்கள் முக்கியமா இருக்கும். ஆனா கதிர்காமத்துல நடக்கிற பெரகரா இந்து சமய மரபுகளோடவும் பௌத்த மரபுகளோடவும் கலந்து ஒரு தனித்துவமான அடையாளத்தோட நடக்கும்.
இந்த பெரகரா ஊர்வலத்துல அலங்கரிக்கப்பட்ட யானைகள் வரிசையா அணிவகுத்து வரும். அம்புவெட்டு, மேளத்தாளங்கள், எக்காள ஓசைகள், நடன கலைஞர்களோட ஆட்டங்கள், தீப்பந்தங்கள் ஏந்தி பக்தர்கள் நடந்து போறதுன்னு பார்க்கவே பிரமாண்டமா இருக்கும். இந்த ஊர்வலத்தோட முக்கிய அம்சம் என்னன்னா, அலங்கரிக்கப்பட்ட யானை மேல திரைமறைவுல முருகனோட எந்திரத்தை வச்சு ஊர்வலமா கொண்டு வர்றதுதான். இத முருகனோட தெய்வீக சக்தி பக்தர்களுக்கு நேர்ல வெளிப்படுறதா நம்புவாங்க. அந்த எந்திரம் வெளியே தெரியாம இருந்தாலும் அதோட சக்தி எல்லோரையும் ஆட்கொள்ளும்னு பக்தர்கள் சொல்வாங்க. பெரகரா ஊர்வலத்துல தீப்பந்தங்கள் ஏந்தி நடக்கிற பக்தர்கள் தங்கள் பக்தியை வெளிப்படுத்த பலவிதமான நேர்த்திக்கடன்களை செலுத்துவாங்க. சில பக்தர்கள் தங்கள் கன்னங்கள்லையும் நாக்குலையும் அலகு குத்திக்கிட்டு வருவாங்க. இன்னும் சிலர் உடலை வருத்தி உருண்டு புரண்டு தீ மிதிச்சுன்னு பலவிதமான நேர்த்திக்கடன்களை செலுத்துவாங்க. இதெல்லாம் முருகனோட அருளை பெறவும் தங்கள் வேண்டுதல்களை நிறைவேற்றவும் செய்யறதா நம்பப்படுது. பெரகராவின் வரலாறு மற்றும் பண்பாட்டு முக்கியத்துவம். கதிர்காமம் பெரகராவோட வரலாறு ரொம்ப காலப்பழமையானது. இது பல நூற்றாண்டுகளா தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இது வெறும் மத சடங்கு மட்டும் இல்லாம இலங்கை மக்களின் பண்பாட்டு அடையாளமா பார்க்கப்படுது. இந்த பெரகரா மூலமா சிங்கள மக்கள் முருகனை கதிர்காம தேவோனும் தமிழர்கள் முருகப்பெருமானும்னு வழிபடுறாங்க. இந்த விழா ரெண்டு சமூக மக்களையும் ஒண்ணு சேர்க்கிற ஒரு நல்ல தளமா இருக்கு. வரலாற்று ரீதியா பார்த்தா இலங்கையில சோழ மன்னர்கள் ஆட்சி செஞ்ச போது சிறைப்பட்டிருந்த சிங்கள மன்னன் ஐந்தாம் மகேந்திரனும் அவரோட மனைவியும் கதிர்காம முருகனை வேண்டி விரதம் இருந்து விடுதலை அடைந்ததா மகாவம்சம்ங்கிற சிங்கள நூல் சொல்லுது. இதுல இருந்தே முருகனோட சக்தி எவ்வளவு பெரியதுன்னு புரியுது. அந்த காலத்துல இருந்தே இந்த வழிபாடு தொடர்ந்து வந்திருக்கு. கதிர்காமம் கோயில் ஆகம விதிப்படி கட்டப்பட்டதில்ல. இது கிராமிய தெய்வங்களை வழிபடுற மாதிரி விவசாய நிலங்களையும் ஆறுகளையும் காட்டுப்பகுதிகளையும் சுத்தி அமைக்கப்பட்ட ஒரு கோயில். இங்க வேடர் குலத்தினராலும் மற்ற சில சமூகத்தினராலும் பூஜைகள் நடத்தப்படுது. ஆகம விதிக்கு உட்படாத வழிபாட்டு முறைகள் இங்க இருந்தாலும் இங்க நடக்கிற பெரகரா ஊர்வலமும் மற்ற சடங்குகளும் முருகனோட தெய்வீக சக்தியை வெளிப்படுத்துறதா பக்தர்கள் நம்புறாங்க. இந்த பெரகரா முருகப்பெருமானோட வருகைய, அவரோட அருளை மக்களுக்கு கொண்டு சேர்க்கிற ஒரு நிகழ்வா பார்க்கப்படுது. பக்தர்கள் முருகனோட அருளை பெறவும் அவரோட ஆசீர்வாதத்தை பெறவும் இந்த ஊர்வலத்துல கலந்துகிட்டு சிறப்பு செய்வாங்க. இது வெறும் காட்சிப்படுத்தல் இல்லாம ஆன்மீக ரீதியா மக்களை இணைக்கும் ஒரு நிகழ்வு. மாணிக்க கங்கை கதிர்காமத்தின் ஜீவநதி. கதிர்காமத்துக்கு வர்ற பக்தர்கள் முருகனை வழிபடுறதுக்கு முன்னாடி அருகில ஓடுற மாணிக்க கங்கை நதியில புனித நீராடுவாங்க. இந்த நதிக்கு ஒரு தனிச்சிறப்பு இருக்கு. புராண கதைகளின்படி முருகப்பெருமான் தனது வேல் கொண்டு இந்த நதியை உருவாக்கினதா ஒரு நம்பிக்கை இருக்கு. இந்த நதியில நீராடுறதுனால பக்தர்கள் தங்கள் பாவம் போகும்னு நம்புறாங்க. அது மட்டும் இல்லாம உடல் நோய்களும் குணமாகும்னு சொல்றாங்க. இந்த திருவிழா காலத்துல ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த நங்கையில நீராடி சுத்தமாகி அப்புறம் கோயிலுக்கு போய் முருகனை தரிசிப்பாங்க. இந்த நதி கதிர்காமத்தோட ஆன்மீக முக்கியத்துவத்துல ஒரு பெரிய பங்கை வகிக்குது. கதிர்காம பாத யாத்திரை ஒரு நம்பிக்கை நடை. கதிர்காமம் ஆடிவேல் உற்சவத்துக்கு முன்னாடி இலங்கையில இருக்கிற வடக்கு, கிழக்கு மாகாணங்கள்ல இருந்தும் மத்த பகுதியில இருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பாத யாத்திரையா கதிர்காமத்துக்கு வருவாங்க. இந்த பாத யாத்திரை சாதாரணம் இல்ல. சில சமயம் நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர் தூரம் அடர்ந்த காட்டுக்குள்ள கடுமையான வெயில், சில சமயம் மழையில கூட நடப்பாங்க.
இந்த பாத யாத்திரை வெறும் பயணம் இல்ல, இது ஒரு பெரிய தவம் மாதிரி, ஒரு தியாகம் மாதிரி பார்க்கப்படுது. பல நூற்றாண்டுகளா தொடர்ந்து நடந்துட்டு வர்ற இந்த பாத யாத்திரை பக்தர்களோட அசைக்க முடியாத நம்பிக்கையையும் முருகன்ப மேல இருக்கிற பக்தியையும் காட்டுது. உணவு, உடை, பாதுகாப்புன்னு எதுக்கும் கவலைப்படாம முருகனை நினைச்சு மட்டுமே அவங்க நடப்பாங்க. வழிநெடுக அங்கங்க மக்கள் அவங்களுக்கு உணவு, தண்ணி கொடுத்து உதவுவாங்க. இது வெறும் மத பயணம் மட்டும் இல்லாம இலங்கை மக்களோட ஒற்றுமையையும் மனிதநேயத்தையும் காட்டுற ஒரு நிகழ்வு. இந்த பாத யாத்திரை உலகத்திலேயே பெரிய நீண்ட பாத யாத்திரைகள்ல ஒன்னா கருதப்படுது. கதிர்காமம் ஒரு பன்முகத்தன்மை கொண்ட திருத்தலம். கதிர்காமம் வெறும் இந்து கோயில் மட்டும் இல்ல, அங்க புத்த விகாரங்களும் முஸ்லிம் பள்ளிவாசல்களும் இருக்கு. எல்லா மத மக்களும் ஒன்னா சேர்ந்து வழிபடுற ஒரு புனித தலமா கதிர்காமம் இருக்கு. இது இலங்கை நாட்டோட மத நல்லிணக்கத்துக்கு ஒரு சிறந்த உதாரணம். பௌத்தர்கள், சிங்கள பௌத்தர்கள் முருகனை கதிர்காம தேவோ, கதிர்காம கடவுள் அப்படின்னு வழிபடுறாங்க. இது பௌத்த மதத்தை ஆதரித்த ஒரு தேவதையா பார்க்கப்படுது. அவங்களுக்காகவே அங்க ஒரு புத்த விகாரமும் இருக்கு. இஸ்லாமியர்கள் இங்க ஒரு சூஃபி ஞானி வாழ்ந்ததா நம்பப்படுது. அதனால முஸ்லிம்களும் இங்க வந்து வழிபடுவாங்க. அவங்களுக்காகவே ஒரு பள்ளிவாசலும் இங்க இருக்கு. கொடியேற்றம், பெரகரா போன்ற திருவிழா காலங்கள்ல எல்லா மதத்தினரும் ஒன்னா சேர்ந்து இந்த விழாவை கொண்டாடுவாங்க. இது இலங்கை நாட்டோட பன்முகத்தன்மையையும் கலாச்சார செழுமையையும் வெளிப்படுத்துது. முடிவுரை: கதிர்காமத்துல கொடியேற்றம் தொடங்கி பெரகரா ஊர்வலங்கள் நடந்து கடைசியா தீர்த்த உற்சவத்தோட முடிவடைகிற இந்த ஆடிவேல் உற்சவம் பக்தர்களுக்கு ஒரு புதிய உத்வேகத்தையும் நம்பிக்கையையும் கொடுக்குது. முருகப்பெருமானோட அருளை பெற்று எல்லாருக்கும் நல்லது நடக்கணும்னு வேண்டி இந்த விழா ஒவ்வொரு வருஷமும் கோலாகலமா கொண்டாடப்படுது. இது வெறும் சடங்கு மட்டும் இல்லாம பண்பாடு, வரலாறு, நம்பிக்கை, பன்முகத்தன்மைன்னு பல விஷயங்களை உள்ளடக்கி இருக்கு. கதிர்காமம் இலங்கை தீவின் ஆன்மீக பெருமைகளில் ஒன்று. காலம் காலமாக மத நல்லிணக்கத்தையும் பண்பாட்டு ஒற்றுமையையும் பறைசாற்றி நிற்கும் ஒரு அற்புதமான திருத்தலம் இது. ஆடிவேல் உற்சவத்தின் ஒவ்வொரு அங்கமும் முருகப்பெருமானின் மகிமையையும் பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையையும் வெளிப்படுத்துகிறது. கதிர்காமம் பற்றிய இந்த விரிவான விளக்கம் உங்களுக்கு பயனுள்ள